நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் கீழ்மலை கிராமமான கோரக்கொம்பு கிராமத்தில் தேசிய பழங்குடியினர் தினம் மற்றும் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு பழங்குடியினர் பாரம்பரிய நடனம் மற்றும் பாடல் பாடி உற்சாகம். பிர்சா முண்டா பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் தேசிய பழங்குடியினர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை கிராமங்களில் ஒன்றாக உள்ள கோரக்கொம்பு பழங்குடியினர் கிராமத்தில் தேசிய பழங்குடியினர் தினம் மற்றும் நேற்று முடிந்த குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு இன்று குழந்தைகளுக்கு ஓட்டப்பந்தயம், பலூன் உடைத்தல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. மேலும் பழங்குடியினர் வனப்பகுதிக்குள் தேன் எடுக்க செல்லும் போது பாடக்கூடிய பாரம்பரிய பாடல் உள்ளிட்ட பாடல்கள் பாடப்பட்டது. மேலும் பாரம்பரிய இசை இசைக்க தங்களது பாரம்பரிய நடனத்தை நடனமாடி பெண்கள் உள்ளிட்டோர் உற்சாகம் அடைந்தனர். மேலும் வரும் இருபதாம் தேதி குழந்தைகள் உரிமை தின விழாவை முன்னிட்டு குழந்தைகள் இளம் வயது திருமணம் தடுத்தல், இடைநிரல், பள்ளி குழந்தைகளை சேர்த்தல் உள்ளிட்டவைகளை குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ்.